ஓம் ஸ்ரீ கால பைரவரே போற்றி போற்றி. அருள் நிறைந்த ஆன்மாக்கள் மாத்திரமே சிவ பூஜையினை ஏற்க இயலும். சத்தியம் உரைத்து ஞானம் புகட்டும் மார்க்கத்தையும் ஏற்க இயலும். கால பைரவராகிய யாம் விரிகின்ற சிவ தத்துவத்தினை உணர்த்தினாலும் செவிமடுப்போரும் ஏற்போரும் குன்றியே உள்ளனர். இதன் காரணம் என்பது மாயையில் மூழ்கிய மனமே ஆகும். மனதினை செம்மையுறுத்த மாயை அகலும் அன்றி மாயையை நீக்கினால் மனம் செம்மையடையும். மனமாயை என்பது தான் மாயையற்ற மனதினை கொண்டுள்ளோம் என்றே எடுத்துரைக்கும். மாயையற்ற மனம் சித்தித்துள்ளதா என்பதனை உணர்வதற்கு அனைவரும் சிவத்துளியான ஸ்ரீ ஆத்மநாபன் எனும் ஆன்மத்துகளை போற்றி அழைக்க வேண்டும். 25வது சிவத்துளியாக வெளிப்படும் ஸ்ரீ ஆத்மநாபன் எனும் ஆற்றலானது ஒவ்வொருவரின் மனமும் எவ்விதம் மாயையில் சிக்கியுள்ளது என்பதனை கண்ணாடி போன்று எடுத்துரைக்கும். மாயை என்றே அறிந்தும் அதனுள் திளைப்பவர்கள் எளிதினில் வெளியேறிவிடலாம். உணராதவர்களே மூழ்க நேரிடும். மனம் என்பது எவ்விதம் அமைந்திருக்கும், அதன் தன்மை என்ன என்பதனை எவரும் தனித்து உணர இயலாது. எனினும் சிவலயமாகிய ஆன்மாவின் ஒளியினை ருசித்த மனம் எவ்விதம் இயங்கும் என்பதனை உணர இயலும். எங்கு சென்றாலும் மனம் என்பது தனது ஆன்ம கூட்டினுள் ஒடுங்கிவிட வேண்டும் எனில் ஸ்ரீ ஆத்மநாபனையே வழிபட வேண்டும். உருகி வெளியேறி ஒளியாக உட்புக உள்ள ஆத்மநாபரை அனைவரும் ஆழமாய் போற்றி துதித்து நற்பலன் பெற்றிடுங்கள்.
சிவலிங்க வழிபாடு புரிகின்ற தருணத்தில் ஆத்மநாபரே போற்றி என்றே பூஜிக்க மனம் எனும் கருவி ஆன்ம ஒளியினில் வயப்பட்டு லயப்பட்டு நிற்பதனை உணரலாம். மனிதர்கள் எவ்விதம் பூஜித்தாலும் ஆத்மநாபன் வெளிப்படுவார். எனினும் பொருள் உணர்ந்து அழைத்து பூஜிக்க நற்பலன் கூடும். சிவத்துளிகள் ஒவ்வொன்றும் ஒளிப்பாலம் எனும் சக்தி நிலைகளிலிருந்து விடுபட்டு மானுட தேகம் நோக்கி பயணிக்கின்றது எனும் நிலை கால பைரவராகிய எமது சக்தி நிலைகளின் மூலம் நிகழ்கின்றது. மேலும் அகத்தியரின் ஒடுங்கு சக்தியாலும் நிகழ்கின்றது. கால பைரவராகிய யாம் ஒடுங்கும் சக்தி நிலைகளின் துணை கொண்டு சிவனாரை விரிந்த இயக்கத்திற்கு அழைக்கின்றோம். ஆத்மநாபரை துதித்து ஒளியாய் உள் ஏற்போர் யாவரும் மாயையோடு பிணைந்து பணிபுரிந்தாலும் எளிதாய் விடுபட்டு ஆன்மலயம் பெற்றிடுவர். புறப்பணிகளை ஏற்றாலும் மனம் என்பது தனித்து ஆன்மலயத்தில் வீற்றிருக்க வேண்டும் எனில் ஸ்ரீ ஆத்மநாபர் எனும் சிவத்துளியான ஆன்ம ஒளியே உதவிட இயலும். யாம் உரைப்பதனை உணர்ந்து கொண்டால் நன்று. உணர்வுகள் ஒன்றே இறைவனாகிய ஆன்ம ஒளியினை அறிவோடும் பிணைக்கும் ஆற்றல் பெற்றது. உணர்ந்து பூஜித்து ஆத்மநாபரை உருகி தியானித்து அற்புத பலன் பெற்றிடுங்கள். அன்பான ஆசிகள்.